எங்கள் வீட்டில் மாடு வச்சுருக்குறோம். பசு மாடு கன்று போட்டிருக்குது, காளை கன்று போட்டிருக்குது. அது பால் கறந்து இன்றைக்கி பாருங்கள், நான் சீப்பம்பால் காய்ச்சறேன். நான் எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். எங்கள் மாட்டில் பாருங்கள், சீப்பம்பால் கறந்துட்டு வந்து வச்சுருக்கிறேன். ஒரு 1.5 லிட்டர் ஆட்டம். இந்த பால் பாருங்கள், கறந்துருக்கிறேன் சீப்பம்பால். இது வந்து நம்ம பசும்பால் மாடு கன்று போட்ட பாலையே கறந்து வச்சு சீப்பம்பால் வேவிச்சா கெட்டியாக இருக்கும். அதுக்கு இன்னொரு மாட்டில் பால் கறந்து ஒரு அரை லிட்டர் கொண்டாந்து இதில் கலந்துக்கிட்டால் 1.5 லிட்டர் சீப்பம்பால் அரை லிட்டர் வெப்பால் ஊற்றி கறந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இன்னொரு மாட்டு பால் பீச்சிட்டு வந்து இதில் அரை லிட்டர் ஊற்றுறேன் பாருங்கள். சர்க்கரை ஒரு அரை கிலோ போட்டால் இந்த பாலுக்கு கரெக்டாக இருக்கும். மிளகு கொஞ்சம், சுக்கு கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்தி அரைச்சி பாலில் கலந்துக்குங்க. சீப்பு பால் வேவிக்குள்ள. பாலில் நல்லா கரண்டி போட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு கரண்டி போட்டு நல்லா கலக்கணும். கலக்கி தான் அப்புறமேல அடுப்பு மேலே வைக்கணும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதுக்கு உள்ள சீப்பம்பாலை வைக்கலாம். இப்படி தட்டம் வைக்கணும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லா எரித்து அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இனிமேல் எடுத்துக்கலாம். சீம்பால் வெந்து போச்சு, இறக்கி வச்சுட்டோம். அதை எடுத்து கத்தியில் கட் பண்ணி தட்டத்தில் கொட்டி நம்ம கேக் வெட்டுற மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, சீம்பால் அப்படியே கேக்கு மாதிரி வெட்டியிருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. வா, இங்கே வா, சீம்பால் வேச்சுக்கிறோம், சாப்பிட்டு பாரு.
எனக்கும் போடு.
நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன், வா சாப்பிட்டு உக்காரு உக்காரு, சாப்பிட்டு பாரு.
ஆ ஆ. சூப்பர்.
சூப்பராக இருக்குது.